ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், flight இல் தேங்காய் எடுத்து செல்ல தடை இருக்குது. அது ஏன்னு உங்களுக்கு தெரியுமா? அப்படி தெரியலைன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இது போல் information இனி நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. விமானத்தில் பயணிகள் பயணிப்பதற்கு பல்வேறு விதிகளும் கட்டுப்பாடுகளும் இருக்குது. பயணிகள் எதனை எடுத்து செல்லலாம், எதனை எடுத்து செல்லக்கூடாது என்றெல்லாம் கட்டுப்பாடுகளை விமான நிறுவனங்கள் வச்சிருக்கு. லைட்டர், செல் பேட்டரிகள் போன்ற எரியக்கூடிய பொருள்கள் மற்றும் கத்தி போன்ற கூர்மையான பொருட்களை எடுத்து செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளன என நம்ம நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் விமானங்களில் காய்ந்த தேங்காயை எடுத்து செல்ல அனுமதி இல்லை என்பதை குறித்து நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? ஏன் விமானங்களில் இவற்றை தடை செய்யப்படுகின்றன என்பது குறித்து இந்த பதிவில் தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. தேங்காய்கள் கடினமான ஓடுகளையும் அதன் உள்ள ஈரப்பதத்தையும் கொண்டிருக்கு. விமானம் பறக்கும்போது அதிக உயரத்தில் காற்றழுத்தத்தில் ஏற்படும் மாற்றங்களால் தேங்காய் உடைய வாய்ப்பு இருக்கு. அதற்கு தடை விதிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, விமான நிலையங்களில் திரவங்களை எடுத்து செல்வதற்கு கடுமையான விதிகளும் விதிக்கப்படுகின்றன. ஒரு தேங்காய் உள்ளே இருக்கும் திரவம் ஹேண்ட்பேக்குகளில் அனுமதிக்கப்படும் ஹண்ட்ரட் மில்லி அளவை விட அதிகமாக இருப்பதாலும் அது தடை செய்யப்படும் பொருட்களில் கீழ் வருது. அதற்குள்ளே இருக்கும் திரவத்திற்கு மறைத்து வைத்து ஏதேனும் எடுத்து செல்ல வாய்ப்பிருந்தாலும் பயணிகள் காய்ந்த தேங்காயை எடுத்து செல்ல தடை விதிக்கப்படுகிறது. ஆயுதமாக செயல்படக்கூடிய பொருட்கள் பொதுவாக விமானங்களில் கொண்டு செல்ல தடை விதிக்கப்படுகிறது. காய்ந்த தேங்காய்கள் கடினமாக வெளிப்புற ஓடுகளை கொண்டுள்ளதா அவை வந்து ஆயுதங்களாக கூட பயன்படுத்தக்கூடும், விமானத்தை சேதப்படுத்தக்கூடும். இது பயணிகள் எந்த விதத்திலும் காயப்படுத்தி விடக்கூடாது என்பதில் ஏர்லைன்ஸ் நிறுவனங்கள் கவனமாக இருக்கு. பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்வது விமான நிறுவனங்களில் கடுமையான விதிகளில் ஒன்று. உலர்ந்த தேங்காய்களில் ஈரப்பதம் இருப்பதால் இது கேபின் காற்றின் தரத்தை கணிசமாக மாற்றக்கூடும் என்று விமான நிபுணர்கள் கூறுகின்றனர். இதுவே விமானத்தில் தேங்காய் எடுத்து செல்லக்கூடாது என்பதற்கான அறிவியல் சொல்லும் காரணம்.